ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு கருவாடு குழம்பு வைக்க போகிறேன். நம்ம வீடியோ வந்து இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு நான் மொச்சை எடுத்திருக்கேன். மொச்சை வந்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதை வந்து நான் வந்து நைட்டே ஊற போடலை. அதனால் நல்லா சுடுதண்ணி ஊற்றிட்டு ஒரு வந்து நல்லா ஏர் போகாத அளவுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு நான் மூடி வச்சிட்டேன். இது ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் வந்து குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு, பூண்டு பற்கள் ஒரு 5-6 பூண்டு பற்கள், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய தக்காளி, கூடவே வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், 2 ஸ்பூனுக்கிட்ட நான் மல்லித்தூள் போட்டிருக்கேன், குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் 1.5 ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துருக்கேன். இதெல்லாம் மசாலாலாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கூடவே வந்து அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன், துருவி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வறுக்கிறதுலேயே கொஞ்சம் பாதி பச்சை ஸ்மெல் வந்து நமக்கு போயிடும். அதுக்கப்புறம் இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு நல்லா சூடு ஆறுறதுக்காக நம்ம விட்டுறலாம். இப்போ நான் இதுக்கு என்ன கருவாடு எடுத்திருக்கேன்னா soorakaruvadu எடுத்திருக்கேன். இந்த கருவாடு வந்து ஆரம்பத்திலே போட்டால் கரைஞ்சிரும். ஆனால் நான் மிடில் தான் நான் போட போகிறேன். இது நல்லா மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா எங்கள் செல்லக்குட்டி வந்து கருவாடு ஸ்மெலுக்கு கிச்சனை விட்டு போகவே இல்லை. இப்போ பாருங்கள், மொச்சை வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் ஒரு 3 விசில் வச்சு நான் வேக வச்சுக்கிறேன். இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு, வெந்தயம் சேர்த்துருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பூண்டு சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளி நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் அரைச்ச மசாலாலேயும் தக்காளி இருக்கனால தக்காளி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு வந்து கருவாட்டிலையும் இருக்கும், அதனால் கடைசியாக உப்பு பத்தலைன்னா சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விட்டுறேன். இப்போ வந்து ஒரு பாதி எண்ணெய் நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். இப்போ வந்து நான் மொச்சையும் சேர்த்துருக்கேன். இப்போ பாதி கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறமா நான் கருவாடு சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவாடு கொஞ்சம் துண்டு துண்டாக கிடக்கணும், ஆரம்பத்துலேயே போட்டோம்னா கரைஞ்சிரும் அப்படியே. இப்போ வந்து தேவையான அளவு புளித்தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நான் வேக விட்டுட்டேன். இப்போ பச்சை ஸ்மெல் எல்லாமே சூப்பராக போயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அவ்வளோதான், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.